அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்களின் அழகிய புன்னகையை மீண்டும் இந்த ரம்லானில் இவர்கள் முகத்தில் பார்க்க ஆசைப்படுகிறோம் யா அல்லாஹ். உதவி புரிவாயாக யா அல்லாஹ். கண்ணீர் மல்க கேட்கிறோம் யா அல்லாஹ். இவர்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக. எங்கள் கண்ணீரின் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, சிறந்த இரவில் சிறந்த ஒரு துவா. லைலத்துல் கதருடைய அனைத்து நற்பாகியங்களும் நம் அனைவருக்குமே கிடைக்கும். இது ஒரு மகத்தான ஒரு துவா. லைலத்துல் கதர் இரவில் இஷாவுக்கு பிறகு ஓதக்கூடிய மிக சிறந்த திகிர். ஒற்றைப்படை நாள்களில் கூடுதலான கவனத்தோடு இருந்து இனிவரும் எல்லா நாட்களையும் பயன்படுத்திக்கணும். லைலத்துல் கதர் இரவில் ஒவ்வொரு இரவிலும் இனிவரும் நாளில் இரவிலும் இந்த திக்கிரை 9 முறை ஓதணும். அந்த திகிர்: அல்லாஹும்மா இன்ன நஸ்ஸலுக ஃபி ஃபஸலி லைலத்துல் கதரி வ இஸ்ராரி லைலத்துல் கதரி வ அன்வாரிஹா வ பர்காத்திஹா அன் ததகப்பலு தாவத்தினா வ அன் தக்ஸி ஹாஜத்தினி. மறுபடியும் சொல்றேன். அல்லாஹும்மா இன்ன நசலுக ஃபி ஃபஸலி லைலத்துல் கதரி வ இஸ்ராரி லைலத்துல் கதரி வ அன்வாரிஹா வ பர்காத்திஹா அன் ததகப்பலு தாவாத்தினா வ அன் தஹிஸி ஹாஜாத்தினா. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், இந்த லைலத்துல் கதருடைய சிறப்பையும் இந்த லைலத்துல் கதருடைய ரகசியங்களையும் அதன் ஒளிகளையும் அதன் அருட்கொடைகளையும் கொண்டு எங்கள் வேண்டுதல்களை ஏற்று எங்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றும்படி உன்னிடமே வேண்டுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். தூங்குவதற்கு முன் 9 முறை ஓதணும். பிறகு நமது தேவைகளை அனைத்தும் மறக்காமல் அல்லாவிடம் துவா கேட்கணும். கேட்டால் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு லைலத்துல் கதர் இரவாக இருந்தது என்றால் இந்த நாள் நாம் கேட்கக்கூடிய எந்த துவாவும் நமக்கு வீண் போகாது.
இன்றைய தேவைகள் மட்டும் கேட்காமல் வாழ்நாள் முழுக்க ஆயுள் முழுக்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் என்று ஆசைப்படுகிறோமோ அதை அல்லாவிடம் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் துவா கபூலாகும். இம்மையிலும் மறுமையிலும் நம் தேவைகள் கபூலாகும். ஆமீன். எந்த அளவு அமல்களை அதிகப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு துவாக்களையும் அதிகமாக கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் வெற்றி தரும் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள். சின்ன ஒரு அமல் செய்தாலும் 1000 மாதங்கள் அமல் செய்த நற்கூலி நமக்கு கிடைக்கிறது. இந்த நாளில் அடியார் கேட்கும் ஒவ்வொரு துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். மக்ரிப்லிருந்து ஃபஜர் வரையிலும் இடைவிடாமல் கேட்டாலும் அனைத்து துவாவும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இந்த நாள் விதியை மாற்றி அமைக்கும் நாள். அல்லாஹ்வுடைய கருணை இறங்கக்கூடிய ஒரு நாள். அல்லாஹ்வுடைய கருணையும் ரஹமத்தும் பர்க்கத்தும் இறங்கக்கூடிய இந்த இரவில் அதிக அளவில் துவாக்களை கேட்டால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் துவா கபூல் செய்வான். இந்த உலகத்தில் நம்ம தான் அதிர்ஷ்டசாலி, இம்மையிலும் மறுமையிலும். அல்ஹம்துலில்லாஹ். 9 முறை திக்ருகளை ஓதினால் 9000 தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான். மிக சிறந்த இரவில் மிக சிறந்த ஒரு துவா. அல்ஹம்துலில்லாஹ். இதன் சிறப்புகளையும் பயன்களும் நன்மைகளும் அதிகம் அதிகம் அறிந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: அந்த இரவு ரமலானின் கடைசி 10 நாட்களில் வரும் ஒற்றையான இரவுகளில் 21, 23, 25, 27 மற்றும் 29வது இரவுகளில் அமைந்திருக்கும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.